அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சிறிய துவாவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த சிறிய துவா ஆனது மறுமை நாளிலே மீசான் தராசில் நம்முடைய நன்மை தீமைகள் அளக்கப்படும் போது நன்மை தட்டை கலக்க செய்யக்கூடிய அதி அற்புத துவா. மிகவும் சிறிய இரண்டு வார்த்தைகளைக் கொண்ட அந்த துவாவை பற்றி கண்மணி நாயகம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது, இந்த வார்த்தைகள் அல்லாவிற்கு மிகவும் பிரியமானது, நிசான் தராசில் கனமானது, நம் நாவிற்கு மிகவும் லேசானது. அந்த மிக சிறப்பு மிக்க துவா: பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லாஹில் அலீம் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. இந்த துவாவிற்கு ஆதாரமான ஹதீஸ் அறிவிப்பு ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்தார்கள். ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், இரண்டு வார்த்தைகள் உள்ளன. அவை நாவிற்கு லேசானவை, தராசில் கனமானவை, அளவற்ற அருளாளனுக்கு பிரியமானவை. அவை சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. ஆதார நூல் சஹீஹுல் புகாரி ஷரீஃப் 6406ஆம் ஹதீஸ். தினமும் நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இந்த துவாவை பிரார்த்திப்போமா இன்ஷா அல்லாஹ்?